இன்னைக்கு இன்னொருத்தருமே வந்து அஹ், சிறப்பு விருந்தினரா வந்து டீமை வந்து என்கரேஜ் பண்றதுக்காக இங்க வந்திருக்கக்கூடிய தயாரிப்பாளர், அவர் ஒரு இசையமைப்பாளரும் கூட, திரு சாமிநாதன் ராஜேஷ் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் மயில்சாமி அப்பா இறந்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு. அவரோட நினைவுகளோட ஆசீர்வாதத்தோட இந்த மேடையில் நான் பேச்ச ஆரம்பிக்கிறேன். ஆஹ் en swasame ஆஹ் இந்த படத்தோட ட்ரெய்லரும் டீ சாங்கும் முன்னாடி எனக்கு நண்பன் ஸ்ரீ காமிச்சிருந்தாரு, விஷுவலாக பார்த்துருந்தேன். ஆஹ் ஒரு இயக்குனரே ஒரு படத்தினுடைய ஒளிப்பதிவாளராக இருக்கப்ப என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, அவர் என்ன நினைக்கிறாரோ அழகாக எடுத்துடலாம், டைம் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து விஷுவல்ஸ் வந்து மொபைலில் பார்க்கப்ப ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் டிஓபியாகவும் டேரக்டராகவும் அந்த அவருடைய டேலண்ட் அதில் தெரிஞ்சது. அண்ட் music ரொம்ப நல்லா பண்ணியிருந்தது சார். அண்ட் நான் வந்து அருணகிரி சாருக்கு வந்து நான் விஷ் பண்ணேன். ஏன்னா அவர் ஒரு ஒரு இசையமைப்பாளர் ஒரு மேடையிலேருந்து இன்னொரு மே இசையமைப்பாளர் வந்து பாராட்டுறாருன்னா, ஒரு தமிழனா அவர் வந்து ஒரு ஆஹ் malayalam தெரிஞ்ச ஒரு ஆஹ் இசையமைப்பாளருக்கு வந்து உதவி பண்ணிக்கிறது வந்து ரொம்ப பெருமை. அண்ட் நன்றி அருணகிரிநாதன் அண்ணா. அண்ட் இந்த படத்தில் ஆதர்ஷ் கிட்ட இப்போ தான் கேட்டேன். ஸோ டுவெண்ட்டி டேஸ்லேயே வந்து இந்த ஷெடியூல் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்களா? Because of the producers producers ரொம்ப பிளான்டாக அந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்றதும் கேள்விப்பட்டேன். அண்ட் ஜாயின்ட் ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய ஸ்ரீ அண்ட் கணேஷ் அண்ணா, வாழ்த்துக்கள். செல்லத்துரை அண்ணா. ஸோ அவர் இன்விடேஷன்லாம் வேணாம், நான் ஃபோனில் வந்து ஃபோன் பண்ணாலே வந்து நான் இல்லை இல்லை கண்டிப்பாக இன்விடேஷன் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு தேடி வந்து கொடுத்துட்டு போனாங்க இன்விடேஷனை பிரிண்ட் பண்ணி. ஸோ அதான் அந்த கெஸ்ட் ஆஃப் கல்ச்சர். அவங்க வந்து நம்ம ஒரு விருந்தினரை வந்து எந்த அளவுக்கு நம்ம ஹானர் பண்ணுறது ரொம்ப அழகாக தெரிஞ்ச ஒரு டீம். Because இவங்க மாதிரி ஆட்கள் தான் வெளியே வரணும். அண்ட் இந்த படத்துல வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, பிஆர்ஓ ஆனந்த் அண்ணா அவருடைய இன்வால்மெண்ட் அந்த விஜய் பண்றப்ப அவங்க சொன்னாங்க, ஒ- ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு வந்து பாராட்டினாங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப நான் ஆரம்ப காலத்துல இருந்தே நினைச்சிருக்கேன். என்னோட முதல் படம் கேரளா நாட்டிலம் பண்ணல இருந்து ஆசைப்பட்டது இன்னைக்கு நடக்க முடியல. பட் இந்த மேடையில் அது நடந்திருக்கு. அப்புறம் அழகா malayalam பேசணும். இந்த மாதிரி காலையிலேயே வந்து நம்மள ஒரு மலையாள தேசத்துக்குள்ள கூட்டு போனதுக்கு ஆஹ் ஒரு ஒரு ஃபீல் இருந்தது. அவங்க பேசின malayalam நமக்கு அழகா புரியுற மாதிரி இருந்தது. அது கேட்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. Thanks அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. அண்ட் படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஸ்டேஜ்ல ஹானர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஒரு புதுமையான விஷயம். இது மாதிரி இனிமேல் வரக்கூடிய இதுல இருக்கணும். அண்ட் இந்த ஸ்டேஜ்ல நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, ப்ரொடியூசர் கவுன்சில்லேருந்து வந்திருக்காங்க, director கவுன்சில்லேருந்து வந்திருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் கவுன்சில்லேருந்து வந்திருக்காங்க, எல்லாமே பெரிய பெரிய லெஜன்ஸாக வந்திருக்காங்க. அதே மாதிரி நீங்கெல்லாம் சேர்ந்து இனிமேல் நடிகர் சங்கத்துல இருந்து யாரையாவது கூப்பிட்டீங்கன்னா மேடைகள்ல வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ பெரியவங்களாம் சேர்ந்து அது ஒரு விஷயமா பேசி நடிகர் சங்கத்துல வந்து யாராவது ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சுக்கும் வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கவரேஜ் நல்லா இருக்கும், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்றதுக்கும் நல்லா இருக்கும். அஹ் நடிகர் நானு இருந்தாலும் நான் இப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்கேன். நான் ஒரு வளர்ந்த நடிகர்கள் யாராவது வந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் ரெக்வஸ்டாக தான், ஒரு ரெக்வஸ்டாக தான். எனவே ஒட்டுமொத்த டீமுக்கும் வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்கள் படம் பண்றது ஈஸியா இருக்கு. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சேல்ஸ் அந்த டிஸ்ட்ரிபியூஷன்லயும் இதே மாதிரி ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் தான். என்னன்னா சேட்டலைட்டு, ஓடிடி இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆஹ் எப்படி படம் ஸ்டார்ட் பண்றப்போ ப்ரொடியூசர் வந்து மெம்பர் ஆகுறப்போ அவங்களுக்கு எந்த ஒரு வரவேற்பு இருக்கோ, அதுவே அவங்க படம் முடிச்சதுக்கு அப்புறம் சேல்ஸுக்கும் ஓடிடி அண்ட் சேட்டலைட்ஸ், எஃப்எம்எஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லையும் ஆஹ் எல்லா கவுன்சிலும் இணைஞ்சு அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா நான் சின்ன படம் ஹீரோன்றனால சொல்றேன். என்னோட ப்ரொடியூசர்ஸ் வந்து அந்த படம் முடிச்சதுக்கு அப்புறம் சேல்ஸ்க்காக பல கஷ்டங்கள் கூடவே இருந்து பார்க்கறதுனால சொல்றோம். நிறைய சின்ன படங்கள் வந்துட்டே இருக்கு. ஸோ எல்லா கவுன்சிலும் சேர்ந்து வர ப்ரொடியூசருக்கு சப்போர்ட் பண்ணுறது ஒரு ரெக்வஸ்ட் அந்த ஸ்டேஜில் சொல்லிக்கிறேன். Thank you.